Hello everyone, this is Anitha Sakthi. இது என்னுடைய ட்ராமா காதலன் எபிசோட் நம்பர் இருபது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போகலாம். லூலி ஒரு பக்கம் ஹீரோயினி தேடிட்டு இருப்பாரு. ஏன்னா ஹீரோயினி போனதுலேருந்து இவருக்கு எந்த தகவலுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஃபோனாச்சும் பண்ணி பார்க்கலாம். என்ன ஃபோன் ரிங் போது அட்டன் பண்ண மாட்டேன்றா. குயின் கதவை தர, கதவை தர. பாஸ் நீங்களா? எதா இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே. என்னாச்சு? ஏதாவது அர்ஜென்ட்டா நேரில் வந்திருக்கீங்க? என்ன விஷயம் பாஸ் சொல்லுங்க. மொபைல் ரிலீஸ் ஆயிட்டா. அதை கேட்டோன்னா நான் பயங்கர ஷாக் ஆயிட்டேன். இப்போ நம்ம என்ன செய்யறது? அரும்பாடு கஷ்டப்பட்டு அவனை ஜெயிலுக்கு அமிச்சா ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துட்டான். என்னது, மொபைல் ரிலீஸ் ஆகி வெளில வந்துட்டானா? அட கடவுளே, இவரால் ஜெயிலுக்கு அமிச்சு இந்த புக்கோட ஸ்டோரி முடிக்கலன்னு பார்த்தா இது மறுபடியும் தொடருது. நான் எந்த இடத்துல தப்பு பண்ணேன்? உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? நம்ம ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா? ம், எது கேட்குற? நம்ம எதையோ ஒன்று மிஸ் பண்ணியிருக்கோம். ஷின் விஜய் மொபைல் அப்புறம் குயின் லூலி, இவன் எப்படி இங்கே? அத்தனை ஃபோன் பண்ணியும் எடுக்கல. இவன் கூட நீ இங்கே என்ன செஞ்சிட்ருக்க குயின்? நான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வர விரும்பல. எதாக இருந்தாலும் நான் ஃபோனில் பேசிக்கிறேன். பாய். இப்போ நான் இவன்கிட்ட என்ன சொல்ல? மொபைல் ரிலீஸ் ஆயிட்டானா? அவனுக்கான எவிடன்ஸ் பத்தாமல் ரிலீஸ் ஆயிட்டான். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அதனால தான் இவன்கிட்ட பேசிட்டு இருக்கியா? நீ நீ கலெக்ட் பண்ணல அந்த எவிடன்ஸை நீ என்கிட்ட கொடுக்குறியா ப்ளீஸ்? இப்போ நமக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் அது மட்டும்தான். ப்ளீஸ் லூலி. நான் ஏன் கொடுக்கணும்? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்வெஸ்டிகேஷன் பண்றீங்கல்ல, அப்புறம் நடுவில் நான் எதுக்கு? இல்லை லூலி, நான் லவரா அவன் லவரான்னு கூட எனக்கு தெரியல. உனக்கு சொன்னா இப்ப புரியாது லூலி. என்ன புரியாது? எனக்கு புரியாதா? நான் சின்ன குழந்தையா? நீ பண்றது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னை முட்டாள்னு நினைக்காத குயின். என்னை விட உனக்கு அவன் தான் முக்கியம். நான் முக்கியம்னா நீ இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்ட. என்னால முடியல. இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இது எல்லாமே முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது லூலி. என்ன முன்னாடியா? என்ன சொல்ற? ஆமா லூலி, இது என்னோட நாவல், நான் எழுதுற நாவல், புரியுதா? நீங்க எல்லாரும் அதுல வர கேரக்டர்ஸ். இப்ப நான் சொன்ன உடனே உனக்கு விளங்கிருச்சா? என்ன உளற? ஓ, இதை நீ நம்பல? சின்ன வயசுல உனக்கும் உன் பிரதருக்கும் ஒரு நாய்க்குட்டினா ரொம்ப பிடிக்கும். அதோட பேரு ஸ்வீட்டி. அதை நீங்க சீக்கிரட்டா வளர்த்தீங்க. உங்க அண்ணன் படிச்ச யூனிவர்சிட்டியோட பேர் இது. இப்ப நம்புறியா? நோ, நான் நம்பல. யார் நீ? லோலி, நான் சொல்றது கேளு. இல்ல இல்ல, நீ என்னென்னவோ சொல்லி என்னை ஏமாத்த பாக்குற. இல்ல லோலி, நான் சொல்றதுதான் உண்மை. இதெல்லாமே நான் எழுதின கதை. நீங்கெல்லாம் அதோட கதாபாத்திரம். இப்படி இருக்க வாய்ப்பே இல்லை கோயில். நீ என்னை ஏமாத்துற, பொய் சொல்ற, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்லு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இல்ல அப்ப என் மேல வச்ச காதல் அதுவும் பொய்யா? என்ன சொல்ற? அப்ப நான் யாரு? கதையில நான் யாரு? லோலி, டென்ஷன் ஆகாது. நான் சொல்றதை கேளு ப்ளீஸ். நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பொறுமையா கேளு. முடியாது முடியாது, நீ சொல்ற எதையும் நான் நம்ப மாட்டேன். என்னை விடு, என்னை கொஞ்சம் தனியா விடு. லோலி போகாது.
லூலி, இவன்கிட்ட சொல்லியே இருக்க தேவையில்ல. ஃபோன் அட்டன் பண்ண லூலி. ஏன் இவன் அட்டன் பண்ண மாட்டான்? இன்னும் கோவத்திலே இருக்கிறான். நான் எங்கே இருக்கிற லூலி? ப்ளீஸ் ஃபோன் அட்டன் பண்ண. ச்சே, நான் ஏன் தான் அவன்கிட்ட இந்த கதையெல்லாம் சொன்னனோ? எல்லாமே பொய்யா? அப்போ நான் சின்ன வயசில் என் அண்ணன் கூட விளையாண்டது, என்னோட அண்ணன், என்னோட ஃபேமிலி, இது எல்லாமே பொய்யா? இது எல்லாமே அவளோட கதையில் வந்ததா? இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க? இவன் கூட அதில் வந்தவன் தானே. என்னடா மச்சான் சோகமாக இருக்கு? நான் சொன்னால் மட்டும் உனக்கு எல்லாம் புரிஞ்சிருமா? இங்கே எல்லாமே பொய், எல்லாமே பொய். ஏன் நம்ம பார்க்குற எதுவுமே உண்மை இல்லை. என்னடா காலையிலே சரக்கு அடிச்சனால இப்படி உளர்ற? உன்னால் புரிஞ்சுக்க முடியாது, உன்னால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியாது. என்னாலேயே தாங்க முடியல. டேய் என்னடா நீ குழந்த மாதிரி? இங்கே பாரு, எது வேணால் ஃபேக்காக இருக்கட்டும், ஆனால் இங்கே பாரு, இந்த குழந்தைங்கள பாரு. இப்போ நீ இருக்கிற வாழ்க்கை உண்மை தானே? நீ ஏன் மற்றதை பற்றி கவலைப்படுற? என் பேபி வேற ஃபோன் பண்ணுறா. சொல்லுடி தங்கம், I love you. உனக்கு வரும்போது நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இது கூட போய் தான். ஆ நல்லா கிளைமேட்டில். லுலி எழுந்துரு. இங்கே பாரு, யார் வேணா உண்மையாக பொய்யா இருந்துட்டு போகலாம். நம்மளோட கேரக்டர்ஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போகணும். அதில் நம்ம பெஸ்ட்டாக இருந்தால் அதில் நம்ம தானே ஹீரோ. மற்றவங்களை பற்றி நாம் ஏன் நினைக்கிறோம்? பெரிய பெரிய கேரக்டர்ஸ் இருந்துட்டு போட்டோம். லவ் you டா பிரதர். கதவு திறப்பான மாட்டானே. ஹேய் குயின், இங்கே என்ன பண்ணுற? இல்லை சும்மாதான். ஓ, இவன் கொஞ்சம் சரக்கு ஓவராக போட்டிருக்கான். கொஞ்சம் இவனை கேரி பண்ணிட்டு ரூமில் கொண்டு போய் சேர்த்துற. பாய். நீ முதல்ல நகரு. லூலி, நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. லூலி, நான் சொல்கிறது கேளு லூலி, ப்ளீஸ் போகாத லூலி. லூ அப்படின்னா என்னோட அண்ணன் போய் இந்த இன்வெஸ்டிகேஷன், மொபைல், இவங்க எல்லாருமே ஃபேக்கா? இவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வந்திருக்கான்? குயின் தானே? ஐயோ பார்க்குறான். அது கண்டிப்பாக குயினாக தான் இருக்கணும். ஐயோ பார்த்துருப்பானா? இங்கே தானே அவனை பார்த்தோம். அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எஸ்கேப் ஆயிடணும். அவன் ஐயோ, யார் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சனோ அவன் கண்ணிலே கரெக்டாக பட்டுட்டனே. என்ன பண்ணுற? என்னை ஃபாலோ பண்ணுறியா? யார் ஒன்றும் ஃபாலோ பண்ணது? நான் இங்கே டெஸ்ட்டுக்கு வந்தேன். இங்கேயா? ஐயோ ஸ்பெர்ம் டெஸ்ட்டா? கரும கருமம். அது ஐயோ, இவன் முன்னாடி இப்படி அசிங்கப்படணும். யாரும்மா நீ? வெளில போ. ஐயோ தெரியாதனமா ஆப்ரேஷன் ரூமுக்குள்ள நுழைஞ்சிட்டேன். மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, சாரி. அவள் வந்துட்டுருக்கா. வா சுன்ஷி, உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சுன்ஷி, நான் முக்கியமான விஷயம் சொல்லணும். மற்றவங்க நினைக்கிற மாதிரி நீ என்ன தப்பாக நினைக்கலல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Thank you. அப்புறம் உன்னோட ஸ்மைல் ரொம்ப அழகாக இருக்கு இன்னைக்கு. ஆ Thank you. அந்த எஞ்சா கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இவங்க தப்பாக என்ன போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அவன் என்னோட கிளைண்ட்டு மட்டும்தான். அதை பேஸ் பண்ணி என் மேலே தப்பு சொல்லிட்டாங்க. சரி இருக்கட்டும், நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆ, இவன் உண்மையான ஆள் தானா இல்லை ஒயாங் சொன்ன மாதிரி அவன் நல்லவனா? நீயே கூட இருந்து பாரு போ, அப்போ உனக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் யோசிக்க தேவையில்ல. ஹே பியூட்டி, என் கூட ஒரே ஒரு ட்ரிங்க் பண்ணுறியா? செம்ம கட்ட நீ. ஹே விடுடா. வாய் நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ ஓகே. ஆ போ, மாமா பின்னாடியே வரேன். ஓ நீங்கள் சைக்காட்டிஸ்ட் மொபைல் தானே? ரீசெண்டாக அரெஸ்ட் ஆனீங்களே. சரி விடுங்க, அந்த ஃபிகர் எனக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா? ஹலோ. ஆ நான் ஹோட்டலில் தான் இருக்கேன், சீக்கிரமாக வந்துடுவேன். போன இவனை எங்கே காணோம்? உனக்கு என் ஃபிகர் கேட்குதா? என் ஃபிகர் கேட்குதா? கேப்பியா கேப்பையா கேப்பையா? என்ன இவன் இப்படி அடிக்கிறான்? இவன் உண்மையிலுமே சைக்காட்டிஸ்டா இல்லை சைக்கோவா? என்னை எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்ன? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காரியா ப்ளீஸ்? எல்லாத்துக்கும் சாரி. ஓ சாரி யாரு கேட்டா? எதுக்கு கூப்பிட்ட? நீ நினைக்கிற மாதிரி ஒயாங்க்கும் எனக்கும் நடுவில் எதுவும் இல்லை. ஒயாங்க்கு உன்னோட ஹெல்ப் தேவை. நீ மொபைல் கூட ட்ரிங்க் பண்ணணும். ஏன் ட்ரிங்க் பண்ணணுமா? சேர்ஸ். இவனை பற்றி என்ன உண்மை தெரிய போகுது? அப்படின்னா ட்ரிங்க் பண்ணா? அப்படி நீ ட்ரிங்க் பண்ணா அவனோட உண்மை எல்லாமே உனக்கு தெரிய வரும். அவன்கிட்ட பேச்சு கொடு. முயற்சி பண்ணி பார்ப்போம். இவன் இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் வியர்டாக தான் பிஹேவ் பண்ணுற மாதிரி தெரியுது. சுன்ஷி, நான் உன்னை விரும்புகிறேன். அது இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே. நீ ரொம்ப பணக்காரின்றதுனால உன் கிட்ட கூட என்னால் நெருங்க முடியல. அதுக்காகவே நான் ரொம்ப ஹார்டாக படித்து அப்ராட் போனேன். உன்னை டெய்லியும் பார்க்கறதுக்காகவே உன் அப்பார்ட்மெண்ட் கீழே நான் வெயிட் பண்ணுவேன். உனக்கு பிடிச்ச டேஸ்டெல்லாம் எனக்கு எப்படி பிடிச்சதுன்னு சொல்லு. உனக்காக நான் என்னையே மாற்றிக்கிட்டேன். நீ எப்படியெல்லாம் சாப்பிடுவியோ அப்படியெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். உன் டேஸ்ட் என்னவோ அதுவாகவே நான் மாற ஆரம்பித்தேன். இது எல்லாமே உனக்காக மட்டும்தான். சுன்ஷி, நீ என்னை விட்டு போயிடக்கூடாது. சுன்ஷி, I love you. சுன்ஷி, என் காதலை நீ ஏற்றுக்கோ. ஹே அவளை விடு. ஹே நீ இப்படி வந்த வா, இங்கிறது போகலாம். ஓயாங் நீ சுன்ஷி போகாத, சுன்ஷி போகாத, என் காதலை ஏற்றுக்கோ. அவனே இதுக்கு மேலே சுன்ஷி பக்கம் வந்த அவ்வளோதான், உன்னை ஊரு தெரியாமல் அழிச்சிருவேன். லாஸ்ட்டாக வார்னிங் கொடுக்குறேன். ஓயாங் சுன்ஷி போகாத, சுன்ஷி போகாத, சுன்ஷி வா போகலாம். சுன்ஷி என்னை புரிஞ்சுக்கோ, நான் உன்னை போக விட மாட்டேன் சுன்ஷி. I love you. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Keep smiling. Tata.